மனிதருடைய தலைவிதியை அல்லாஹ் தஆலா எழுதிடுறான். அப்படி இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் வந்து இறக்கும் தருவாயில கூட அல்லாஹ்வுடைய தூதர் அவரை நசியத் செஞ்சாங்க, நீங்க இஸ்லாமை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த ஆயத்தை அவருக்கு தெரியாதா? அவர் தலைவிதி அவ்வளவுதான் சொல்லிட்டு அவரு விட்டுறக்கூடாதா? ஏன் அந்த மாதிரி அவர் சொல்லணும்? இப்ப நம்ம வந்து தாவா பண்ணி செய்யறோம் வாரம் வாரம் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப எத்தனையோ பேர்கிட்ட நாங்க வந்து எடுத்து சொல்றோம் இஸ்லாத்தை பத்தி, தொழுவுங்க சொல்றோம், பெண்கள் ஆகட்டும் ஆண்கள் ஆகட்டும் எடுத்து சொல்றோம், ஆனா தொழுவ மாட்டேன்றாங்க. நம்மளும் வந்து அதே மாதிரி அந்த ஆயத்தை வச்சுட்டு இவ்வளவுதான் உங்களுடைய தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறதா, இல்ல மேலும் மேலும் நாங்க தாவா பண்ணி செய்யறதா? இது கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, தாயின் கருவறையில இருக்கும்போதே ஒரு மனிதனுடைய விதி வந்து எழுதப்பட்டது. அந்த எழுதப்பட்ட அடிப்படையில தான் அவனுடைய வாழ்க்கை வந்து அமையும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க பெரிய தகப்பனாருக்கு போய் இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. அவர் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாரு, கவலைப்படுறாங்க. அது விதிப்படி உள்ளது தானே விட்டுட்டு போயிட வேண்டியதானே, இது ஏன் போட்டு அவங்க கவலைப்பட்டாங்க, இது ஏன் போய் அவருக்கு எடுத்து சொன்னாங்க என்கிற மாதிரியும், அப்ப நம்ம போய் பிரச்சாரம் பண்ணுகிறோம், அல்லாஹ்வுடைய விதிப்படி வர்றதா தான் வந்துருவான், வராதான் வரமாட்டான், நம்ம போய் பிரச்சாரம் பண்ணலாம் வேஸ்ட் மாதிரி தெரியுது, பிரச்சாரம் பண்ணலாமா விட்டுடலாமா அப்படிங்கிற ஒரு கேட்கிறாரு. அப்ப வந்து இதுல முக்கியமான ஒரு அடிப்படை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நீங்கள் அறிவுபூர்வமாக கேள்வி கேட்க முடியும், அனுமதி இருக்கிறது. இது ஏன் அது ஏன் என்று என்ன செய்யலாம், கேட்கலாம். எல்லாத்துக்குமே இஸ்லாத்துல என்ன இருக்கு, ஆன்சர் இருக்கிறது. ஆனா இஸ்லாமே ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கேள்வி கேட்காதீங்க என்று நமக்கு தடை போடுகிறது. அது என்ன விஷயம் என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை வந்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க தோழர்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. தோழர்களுக்கு மத்தியில சண்டை, சண்டைன்னா அடிதடி சண்டை இல்லை, கருத்து சண்டை. ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன விவாதம் பண்றாங்க? ஒரு சாரார் சொல்றாங்க, எல்லாமே விதிப்படிதான்ப்பா, விதியில என்ன இருக்கு அதான் நடக்கும், நம்ம உழைப்புல ஒண்ணும் கிடையாது, அல்ல நல்லவனாக்குனா நல்லவன் தான், கெட்டவன்டா கெட்டவன் தான் அப்படின்னு ஒரு சாரார். இன்னொரு சாரார் என்ன பண்றாங்க, அதெல்லாம் கிடையாது, நம்ம எப்படி சில நரகத்துல போடுறாண்டா நம்ம தானே அதுக்கு பொறுப்பாளி, சொர்க்கம் கொடுக்குறான்னு நம்ம தானே பொறுப்பாளி, இப்படி இந்த அவங்க அது சம்பந்தமான வசனங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் விதியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நம்ம நம்ம தான் நம்ம செயலுக்கு பொறுப்பாளிக்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன பண்றாங்க, நமக்கு ஒரு ரோடு கிடையாது, அல்ல எப்படி எழுதுனாலும் அப்படித்தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்களா, கேட்ட உடனே முகமெல்லாம் சிவந்து போய் மாதுளம் பழம் போல நெஞ்சிருச்சு அவங்களுக்கு, மாதுளை முத்து போல அவங்களுடைய முகம் சிவந்து போய் கடுமையான கோபத்துல அந்த மக்கள்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து நாசமாக போனது எதுல தெரியுமா? இந்த விதி சம்பந்தமாக அவர்கள் கருத்து மோதலை ஏற்படுத்தி கொண்டு அதுல சர்ச்சை செய்த காரணத்தினால்தான் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து போனார்கள், கேடுகட்ட கொள்கை உடையவர்களாக மாறி போனார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, இந்த விதிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து முரண்பாடு மாதிரிதான் நமக்கு தெரியும் என்று இஸ்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. இவங்களும் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு இப்படின்னு வாதிடுறாங்க. நம்மளே வாதிட்டு பார்க்கலாம் தானே. இப்ப அவர் கேட்ட கேள்வியில் அது அடங்கி தானே இருக்குது. என்ன அடங்கி இருக்கிறது? இப்ப நம்மளே சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க தொழுவாங்கன்னு கூப்பிடுறோம். இப்படி கூப்பிடலாமா? விதின்னு ஒண்ணு இருந்தா கூப்பிடலாமா? கூப்பிடக்கூடாது. ஏன் கூப்பிடக்கூடாது? அவர் தொழுவார்னு அல்ல எழுதியிருந்தான்னா தொழுதுருவாரு. தொழ மாட்டார்னு எழுதுனா தொழவே மாட்டாரு. நீ அப்படி சொல்ற தேவையில்லாம எழுதுனபடி நடந்துட்டு போக போது இருக்க வேண்டியதுதானே. ஒரு குடிகாரன் இருக்கான், குடிக்காதப்பா இது சொல்லலாமான்னு சொல்லக்கூடாது. ஏன்? குடிய விட்டுருவான்னு அல்ல எழுதுனா விட்டுறதான் போறான், விட மாட்டான்னு அல்ல எழுதுனா போன செகண்ட் என்னுடைய விதி என்ன எனக்கு தெரியும். ஏன் முடிஞ்சிருச்சுல. காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, ராத்திரிக்கு தெரியாது, சாப்பிடுகளான்னு தெரியாது, என்ன சாப்பிடுன்னு தெரியாது. அப்ப வந்து காலையில இதுதான் நம்ம சாப்பாடு என்றது விதி நமக்கு தெரிஞ்சிருச்சு. மத்தியானம் சாப்பிட நான் என்ன சாப்பிடுவேங்கிறது அல்லாஹ் என்ன எழுதுனான்னு தெரியுமா அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்ப ஏன் தெரிஞ்சிட்டதுனால, மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுனால என்ன சொல்லலாம் நீங்க? இன்று பகல் நான் இதை சாப்பிடுவேன் என்று அல்லாஹ் எழுதிவிட்டான் அப்படி உங்களுக்கு சொல்ல முடியும். இன்று இரவு நான் இதை சாப்பிடுவேன் என்று எழுதியிருக்கான்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்? இன்னும் இரவு வரல. இரவு வந்து சாப்பிட்ட பிறகு என்ன செய்யலாம்? இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம விதி இதுதான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இஸ்லாம் எப்படி நமக்கு அந்த பாலத்தை போட்டு தருதுன்னு சொன்னா, எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ராமசாமி இருக்கிறான், அவன் இஸ்லாத்துக்கு வருவானா வரமாட்டான்னு ஏதோ நல்லா எழுதியிருப்பான். அது உனக்கு தெரியுமா? என்ன எழுதுனான்னு உனக்கு தெரியாதுல, அவனுக்கு தானே தெரியும். நீ பாட்டுக்கு சொல்லு. அவதான் விஷயம். ராமசாமியாவே செத்து போயிட்டான், அவன் வரலன்னு எல்லாம் எழுதிட்டான்னு சொல்லுங்க. சொல்லுங்க. ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு கெட்ட செயல் குடிகாரனாவே செத்து போயிட்டான்னு வைங்க. நம்ம அப்ப சொல்லலாம், என்ன சொல்லலாம்? இவன் குடிகாரனா சாவான்னு எல்லாம் எழுதிவிட்டான். எப்ப எழுதிட்டான்னு சொல்லணும்? செத்து தொலைச்சவன தான் சொல்லணும். வாழ்ந்துகிட்டு இருக்கும் சொல்ல இயலுமா? சொல்ல முடியாது. ஏன் கடைசி வரைக்கும் திருந்தலாமே. அப்ப என்னன்னு கேட்டா, கடந்த காலத்துக்கு தான் விதியை பற்றி பேசணுமே தவிர வருங்காலத்துக்கு வந்து விதி இதழையில போடக்கூடாது. இதை இன்னொரு வகையில நீ சிந்திச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி சைத்தான் வந்து நம்ம உள்ளத்துல ஒரு கேள்வியை போடுவான். எப்படி?
நம்ம ஏன் போட்டு நன்மை ஏவணும், நம்ம ஏன் தீமையை தடுக்கணும், அடுத்தவனை விடுங்க, நம்ம ஏன் போய் தொழுவணும் கூட ஒருத்தன் நினைப்பான். ஏன் தொழுவணும் அல்ல எழுதுனா தொழுதுற போறோம், தொழக்கூடாதுன்னு எழுதுனா தொழாம இருந்துட்டு போறோம், பேசாம உட்காந்துட்டு இருப்போம். அல்ல எப்படி எழுதிட்டு போறானா போட்டு அப்படி கூட ஒருத்தன் என்ன செய்வான், செய்யாம இருப்பான். இப்படி நம்மளை சைத்தான் வழிகெடுத்தானா நீங்க என்ன செய்யணும்? துன்யாவுல இப்படி இருப்பீங்களா? இதுக்கு மட்டும் தானே விதி. நீங்க சம்பாதிப்பீங்களா இல்லையா, அதுக்கு விதி தானே. அப்ப நீ ஒரு கையை கட்டிக்கிட்டு என்ன வரணுமோ எனக்கு வந்து விடும் அப்படி வீட்டுல உட்காந்துவாரு. தொழுகைக்கு கூப்பிட்டா மட்டும் விதியை பேசுற, நோன்பு வைக்க சொன்னா மட்டும் விதியில இருந்தா நோன்பு வச்சிருவேன், விதியில இல்லாட்டி வைக்க மாட்டேன், போங்கட வேலையை பார்த்துன்னு சொல்ற. அப்ப இதே மாதிரி என்ன செய்யணும்? விதியை நம்புறதா இருந்தா உலக விஷயத்துக்கு நம்பணும்ல, நீ சம்பாதிக்க போகவே கூடாது. என்ன செய்யணும்? நான் கோடி சொன்ன ஆவன் நல்லா எழுதுனா ஆயிரம், நான் ஆக மாட்டேன்னு எழுதுனா நான் போய் சுத்தி சுத்தி அலைஞ்சான்னு கிடைக்காது எனக்கு, நான் மட்டும் சும்மா இருக்க போறேன். அவன் எப்படி கொண்டு போறான்னு அப்படி இருக்கு. என்னைக்கா எவனா இருந்திருக்கிறோமா? ராத்திரி சாப்பிட கூப்பிடுறாங்க, விதியில இருந்தா சாப்பிடுவேன், விதி இல்லாட்டி எப்படி கை கட்டி இருக்க முடியுமா? அப்படி நம்ம திங்கணும். அப்ப சாப்பிடுறதுல கரெக்டா இருக்கிறோம், காசு பணம் தேடுறதுல கரெக்டா இருக்கிறோம். இப்போ பொண்ணு பாக்குறாங்க, அதெல்லாம் பொண்ணுலாம் பாக்காதீங்க, அல்ல நாடுனா நடக்கும் நாடாதுன்னா அப்படி சொல்லி எனக்கா சொல்லிருக்கீங்களா? மாப்பிள்ளை பார்த்து சொல்லிக்கல. அப்ப எல்லாத்துலயும் துன்யாண்டா கரெக்டா இருக்கிறான். துன்யாண்டா என்ன இருக்கிறான்? கரெக்டா புரிஞ்சுக்கிறான். நடந்ததுக்கு ஒரு மாதிரி, நடக்க இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி அழகா அழகா கோட்டை போட்டு டிஃபரெண்டா புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறீங்கள. அதே மாதிரி மார்க்கெட்டு நட தொழுகை சாப்பிடுறது நம்ம போய் உழைச்சா தான் சம்பாதிக்க முடியும் தெரியுதுல. அது மாதிரி தொழுதாதான் அது முயற்சி பண்ணணும். நீ விதி இல்லைங்கிற மாதிரி நடக்கணும். அப்ப துன்யா விஷயத்தில் எப்படி விதி இல்லைங்கிற மாதிரி நடக்கிறீர்களோ அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும்? எதிர்காலத்தில் உள்ள எந்த விஷயமா இருந்தாலும் விதி இல்லை ஒண்ணு கிடையாது, நம்ம தான் செஞ்சு ஆகணும், நம்ம முயற்சி தான் அப்படி நினைச்சு நீங்க காரியம் மாத்திக்கிட்டே இருங்க. ஒரு ஆளு நோயாளியா இருக்காரு, நோயாளியானவன பாப்பாக்கு நோய், நம்ம ஆஸ்பத்திரியில சேர்க்கிறதா இல்லையா? விதியில பொழைச்சிக்கிடுவாருன்னா பொழைச்சிக்கிடுவாரு, பொழைக்க மாட்டாருன்னா பொழைக்க மாட்டாரு, தான் போடு. எவனாச்சும் அப்படி இருப்போமா? என்ன செய்வோம்? விதி நமக்கு தெரியலையே, அதனால இல்லைன்னு கூட ஆஸ்பத்திரியில சேர்றாங்க. ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டீங்க, லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணிட்டீங்க, மண்டை போட்டாரு. அப்ப என்ன செய்வோம்? விதி போயிட்டாரு அப்பதான் பேசணும். விதி எப்ப பேசணும்? மண்டையை போட்டவன தான் பேசணும். போகணும்னு எழுதிருக்கு போல இருக்கு, போகணும்னு அல்ல எழுதுன்னு நடந்துருச்சு. அது எப்ப சொல்லணும்? செத்த உன மூத்தா போனவன சொல்லணுமே தவிர நோயாளியை கிடக்கும்போது சொல்லலாமா? நோயாளியை கிடக்கும் போது விதி இல்ல, உழைக்குவாரு, அதை சேர்ப்போம், முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு செய்யணும். செத்த பிறகு தெரிஞ்சுக்கணும், ஓஹோ இவருக்கு இப்படித்தான் எல்லாம் எழுதியிருக்கிறான், இவருக்கு விதி இன்னைக்கு போகணும்னு எழுதிருக்குது அப்படின்னு செய்யணும். அப்ப அதனால என்ன செய்யணும்? விதியில குழப்பம் இல்லாத ஒரு நம்பிக்கை என்னவென்று கேட்டால், கடந்த காலத்தை பற்றி பேசினால் அது விதி என்று சொல்லுங்கள், எதிர்காலத்தை பற்றி பேசினால் அது எங்களுக்கு விதி இல்லைங்கிற மாதிரி நடங்க. விதி இல்லாட்டி எப்படி டீல் பண்ணுவீங்களோ, எப்படி அதை அணுகுவீர்களோ அந்த மாதிரி அணுகுங்கள் என்று இஸ்லாம் வந்து வழிகாட்டுகிறது. அது போக இந்த விதின்னு பார்த்தாலே முரண்பாடு மாதிரி இருக்குதுல, இதை ஏன் செஞ்சோன்னு அல்லாஹ் காரணம் சொல்றான் குர்ஆன்லயே. இந்த விதின்னு ஒண்ணு ஏன் ஏற்படுத்திருக்கிறேன் தெரியுமா? அதை நம்புறதுல உனக்கு நன்மை இருக்கிறது. மனிதனை ஒரு மனோதத்துவ ரீதியாக அவனை வந்து செம்மைப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு மருந்து தான் இது விதிங்கிறதுனால விளைக்கணும். இந்த விதி நம்பிக்கை தான் இஸ்லாத்தினுடைய மைனஸ் மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. பிளஸ்ஸே அதுதான், இஸ்லாத்தினுடைய சிறப்பே அதுதான். இந்த விதிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்க போய் தான் வேற எந்த சமுதாயத்தை விடவும் நம்ம சமுதாயம் மனநோயாளிகள் குறைந்த சமுதாயமா இருக்கிறது. எதனால தெரியுமா? நம்ம வந்து ஒரு கடுமையா உழைச்சி கடுமையா பாடுபட்டு 25 வருஷம் சிரமப்பட்டு பல கோடிகளை நம்ம சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சோமா, திடீர்னு ஒரு சுனாமி வந்துச்சு, அம்புட்டு போயிடுச்சு, அல்ல கப்ப கவுழ்ந்துருச்சு, அல்ல தீ வச்சு கொளுத்திட்டு போயிட்டாங்க. இப்ப இத்தனை வருஷ உழைப்பு எல்லாம் வீணா போய் திடீர்னு பிச்சைக்காரனா நிக்கிறோம். இது சாதாரண நிலைமையா? இது 25 வருஷம் இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். குருவி சேர்க்கிற மாதிரி ஒவ்வொரு பைசா பைசாவா சேர்த்து பெரிய தொகையை சேமிச்சு வச்சிருக்கிறோம். ஒரு செகண்ட்ல நம்ம விட்டு போச்சுன்னு வைங்க, அதை நினைச்சு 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 மண்டலா போயிடுவாங்க. போச்சே போச்சே போச்சே, அது போச்சே, இது போச்சே, கார் போச்சே, பங்களா போச்சே, அது போச்சு நினைச்சான்னு வைங்க, இவன் நார்மலுக்கு வரவே மாட்டான். மெண்டல் ஆகி சுத்த ஆரம்பிச்சிருவான். ஒரு முஸ்லீமா இருந்தா என்ன பண்ணுவான்? இவ்வளவு இழப்பு ஏற்பட்ட உடனே சரி அல்லா நாடி இருக்கான் போல இருக்கு, அல்லாவுடைய நான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நினைச்சு நடக்குமா? நம்ம மேல ஒரு பவர் இருக்கிறான், நம்ம முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சு தந்தான், எடுக்க நினைச்சுனா எடுத்துட்டான், நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினைச்சு பாருங்க, பொசுக்குன்னு போயிடும். அது அவ்வளவு பெரிய இழப்பும் ஒரு சாதாரண ஒரு விஷயம் ஆயிரும். அது மாதிரி ஒரு கணவன் மனைவி உயிருக்கு உயிரா அவங்க நேசிக்கிறாங்க. ஒருத்தர் கணவனுக்கும் மனைவிக்கும் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கொண்டு வைக்கிறாங்க, வீடு வாசல்லாம் வித்து செலவு பண்றாங்க, எல்லா விதமான முயற்சியும் பண்றாங்க. பண்ணோட மண்டையை போட்டாங்கன்னு வைங்க, அப்ப என்ன செய்வாங்க? தள்ள போச்சு, என் வாழ்க்கையை போச்சு, வீட்டை வித்து செலவு பண்ண, அதை பண்ண, இதை பண்ண, உயிர் பூரா நான் எங்க இது என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த விதின்னு ஒண்ணு நம்புனாங்கன்னு வைங்க, அப்ப என்ன ஆயிரும்? ஒண்ணும் இல்லாம போயிடும். நம்ம என்ன பண்றது? போகணும்னு எல்லாம் எழுதி வச்சிருக்கலாம், நம்ம எல்லாம் முயற்சி பண்ணி அவனை ஜெயிக்க இயலுமா? அதான் விதின்னா யாரால தடுக்க இயலும்? இன்னும் ஒரு 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் ஒரு குலைச்சு வந்துட்டு போறாரா? எப்ப சொல்லணும் இத? செத்த பிறகு சொல்லணும். செத்த பிறகு சரி நம்மளால எந்த முயற்சி நம்ம பண்ணிவிட்டோம், போகணும்னு எல்லாம் எழுதிட்டான், போயிட்டாரு, அல்லாஹ் கூட மோத முடியும், விட்ற வேலையை பார்த்துட்டு 3 நாள்ல நார்மலுக்கு வந்துருவோம். நம்ம என்ன செய்வோம்? ஒரு நாள் கவலைப்படுவோம், 2 நாள் கவலைப்படுவோம், 3 நாள் கவலைப்படுவோம். 3 நாளைக்கு மேல கவலைப்படவும் கூடாது மார்க்கத்துல. இஸ்லாத்துல கவலைப்படுவதாக இருந்தால் 3 நாள் தான். 3 நாளைக்கு மேல கவலைப்பட்ட அவன் விதியை நம்பலன்னு அர்த்தம்.
3 நாளைக்கு அல்லாஹ் அலோ பண்றான். மனிதன் இப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிற. நேற்று புருஷன் செத்துருக்குமா இன்னைக்கு போய் சிரிச்சிட்டு உட்கார்ந்துருக்க முடியுமா? அது யாருக்கும் முடியாது. நேற்று பொண்டாட்டி செத்துருக்குமா இன்னைக்கு சிரிக்க முடியுமான்னா முடியாது. அதெல்லாம் மனிதன் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு கவலைப்பட்டு தொலை, 2 நாளைக்கு கவலைப்பட்டு தொலை, 3 நாளைக்கு கவலைப்பட்டு தொலை, 4வது நாள் நார்மல் ரொட்டீனான லைஃபுக்கு ஒடியாந்துக்கணும். விளங்குதா? சமையல் அறைக்கு போனா சமையல் அறைக்கு போகணும், கடைக்கு போறோம் கடைக்கு போகணும், வேலைக்கு போறோம் வேலைக்கு போகணும். நாளை 72 மணி நேரத்துக்கு மேல நமக்கு அனுமதி கிடையாது. எந்த ஒரு துன்பம் நடந்தாலும், பெரிய பெரிய பயங்கரமான இழப்பு ஏற்பட்டாலும் நீ என்ன செய்யணும்? 72 மணி நேரத்துக்கு பிறகு இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அதுக்குள்ள நீங்க நார்மல் ஆகலைன்னா உங்களுக்கு விதியில நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அப்ப இப்படி நம்ம நம்பும். அல்லாஹ் சொல்றான், கைலா தஅஸவ் அலாமா ஃபாத்தகும், உங்களுக்கு தவறி போன விஷயங்கள்ல நீங்கள் கை சேதப்பட்டு கவலையுறக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் வந்து விதின்னு ஒன்னை ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த விதியை ஒரு சுமை தாங்கி இதை நம்பக்கூடிய, இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லலாம். ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு அரசாங்கத்தினுடைய ரிப்போர்ட் இது. கேரளாவுல தான் இந்தியாவுல அதிகமா படிச்சவங்க இருக்கிறாங்க. இந்தியாவுலயே ரொம்ப படித்தவர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா. அந்த கேரளாவுல தான் ரொம்ப தற்கொலை செய்யறவங்களும் இருக்கிறாங்க. படிச்சவன் அங்கதான் ஜாஸ்தி, தன்னைத்தானே மாய்த்துக் கொள்றானே அவனும் கேரளாவுல தான் அதிகம். அப்ப கேரளா அரசாங்கம் என்ன பண்ணுது, இது ஏன்டா வந்து கேரளாவுல மட்டும் இப்படி ஜாஸ்தியா தற்கொலை பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு பண்ண சொல்றான். ஆய்வுன்னா பலவிதமான புள்ளி விவரம் எடுப்பாங்கல்ல, ஆம்பளையில எவ்வளவு தற்கொலை, பொம்பளையில எவ்வளவு தற்கொலை, கல்யாணம் பண்ணினவர்கள் எத்தனை தற்கொலை, கல்யாணம் பண்ணாதவன் எத்தனை தற்கொலை, 25க்கு மேல கீழே எத்தனை தற்கொலை, 25 வயசுக்கு மேல எத்தனை தற்கொலை, கிராமப்புறங்கள்ல எத்தனை தற்கொலை, நகர்ப்புறங்கள்ல எத்தனை தற்கொலை இப்படின்னு பிரிக்கும் பொழுது அதுல மத அடிப்படையிலையும் போடுறான். இந்துக்கள்ல எவ்வளவு தற்கொலை, முஸ்லிம்ல எவ்வளவு தற்கொலை, கிறிஸ்தவர்கள்ல எவ்வளவு தற்கொலை, நாத்திகர்கள்ல எவ்வளவு தற்கொலை, இப்படி பலவிதமான புள்ளியோரை எடுத்தான்னு சொன்னா முஸ்லீம்ல எவ்வளவு தற்கொலைன்னு அப்படி பிரிச்சு பார்க்கும் பொழுது முஸ்லீம்கள் ரொம்ப குறைவா வர்றாங்க. அவன் 100க்கு 15 பேர் தற்கொலை பண்ணான்னு சொன்னா 100க்கு 1ங்கிற கணக்குல முஸ்லீம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வித்தியாசமாக முஸ்லிம்கள்ல மாத்திரம் தற்கொலை வந்து குறைவா இருக்கிறது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அது ஏன் அது எத்தனையோ கோணத்துல நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கிறோம். அதே மாநிலத்தில் இருக்கிறான், அதே சோத்தை திங்கிறான், அதே காத்தை சுவாசிக்கிறான், அதே மாதிரி நியூஸ் தான் காதுல வாங்குறான், அதே பேப்பரை தான் படிக்கிறான், அதே டிவி நியூஸ் தான் இவனும் பார்க்கறான் அவனும் பார்க்கறான். எல்லாரும் ஒரே மாதிரி தானே பாதிப்பு ஏற்படணும், அது ஏன் இவனுக்கு மட்டும் கம்மியா இருக்கு முஸ்லீமுக்கு மட்டும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அப்ப அவங்க பதில் சொல்றாங்க, ஆய்வு பண்ணி சொல்றாங்க, முஸ்லிம்களுடைய மத நம்பிக்கை இதற்கு காரணம். எதனால தற்கொலை செய்யல, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டு வந்து ஈஸியா எடுத்துக்கிறாங்க.
லைட்டா எடுத்துருவாங்களாம். முஸ்லீம் சரியான முஸ்லீமா இருந்தால் அல்லாஹ்வுடைய நாட்டம்னா அது விதி. எது நடந்தாலும், எவ்வளவு பெரிய உயிர் பலியோ சொத்து பலி என்ன நடந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று நினைத்து 3 நாள்ல நார்மல் ஆகி விடுவார்கள். அதனால நார்மல் ஆகிட்டா தற்கொலை பண்றான். கவலை அப்படியே அரிச்சு தின்றுட்டு இருந்தாலும் தற்கொலை பண்ணுவான். கொஞ்சம் இன்னைக்கு கவலைப்படுவான், நாளைக்கு 50% ஆகும், நாளை கழிச்சு 25%, அடுத்த நாள் 0. அப்புறம் என்ன இருக்கு? என் பையன் தற்கொலை பண்ண போறான். சராசரி மனுஷன் ஆயிடுறானே, நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போனா தானே மண்டை வெடிச்சு போயிடுறேன், தற்கொலை பண்ணணுங்கிற எண்ணம் வரேன். நம்ம நாட்டு அப்படி இருக்கும்போது எத்தனையோ இது பண்றான், காதல் தோல்வி தற்கொலை. இது முஸ்லீம் பண்ணுவானா? ஆனா அல்ல, நான் நம்ம ஒரு பொண்ணை விரும்பணும், ஆணை விரும்பணும், நடக்கல, விட்டு தள்ளிட்டு போடா, அல்ல நாடல, முடிஞ்சு வச்சா கதை இல்லையா? அப்ப வந்து படிப்புல பாவம் ஃபெயிலா போயிட்டோம், தற்கொலை பண்ணுவானா? என்ன பண்ண வேண்டிய முயற்சி பண்ணிட்டோம், இப்படிதான் அல்ல எழுதி வச்சு நம்ம என்ன பண்றது? நம்ம எழுத வேண்டியது எழுதணும், நம்ம படிச்ச கேள்வி வரல, நம்ம என்ன பண்றது? அல்ல நாடணும்ல, நாடல என்ன தற்கொலை பண்ணுவானா? ஃபெயிலா போனாலும் தற்கொலை பண்ண மாட்டான், கடன் தொல்லைக்கு தற்கொலை பண்ண மாட்டான், காதல் தொல்லைக்கு தற்கொலை பண்ண மாட்டான், யார் செத்தாலும் தற்கொலை பண்ண மாட்டான், எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் தற்கொலை பண்ண மாட்டான். இது எல்லாத்துக்கும் எது காரணமா இருக்கிறது? இவங்களுடைய நம்பிக்கை காரணமா இருக்குங்கிறான். அப்ப இது ஒரு கிஃப்ட், நல்லா விளங்கிக்கணும். இந்த விதிங்கிறத வந்து குழப்பமாக்குதுன்னு நினைக்கிறத விட்டு என்ன செய்யணும்? இந்த விதிங்கிற ஒரு மருந்து தான் நம்ம சமுதாயத்துல மாத்திரம் குறைந்தவர்கள் தற்கொலை செய்வதற்கும் சீக்கிரமே ரிலீஃப் ஆகி கொண்டு 3 நாள்ல வெளியே வந்துடுறோம்ல. எவ்வளவு நடந்தாலும் 3வது நாளைக்கு மேல நம்ம யாருமே செய்யறதுல கவலைப்படுவது கிடையாது. அந்த மாதிரி நார்மலா வருவதற்கு அதெல்லாம் நம்ம வந்து மனநோயிலிருந்து காப்பாத்துகிறது. 3 நாளைக்கு மேல கவலைப்பட்டா மனநோய் மெண்டலாயிருவான். 3 நாள் நிறுத்திட்டு வந்துட்டாதான் என்ன செய்யும், நார்மலுக்கு வருவான். இப்படியான நன்மைகள்லாம் இருக்கிறது என்பதை விளங்கி இப்படிதான் அதை டீல் பண்ணிக்கணும். சரியா?